வணக்கம் நண்பர்களே. நீதித்துறை வட்டாரத்தின் சமீபத்திய பரபரப்பு செய்தி என்னவென்றால், ஆந்திரா மற்றும் அலகாபாத் உயர்நீதிமன்றத்தில் பணிபுரிந்த டிஎஸ்ஆர் வர்மா என்ற நீதியரசர், உயர்நீதிமன்ற நீதிபதி அவர்கள் கடந்த இருபத்தி ஏழாம் தேதி அங்கே இருக்கிற காவல் நிலையத்தில், ஹைதராபாத்தில் இருக்கிற காவல் நிலையத்தில் ஒரு புகார் கொடுத்திருக்கிறார். என்ன சொல்ல வர்றாருன்னா, அவருடைய குடும்ப உறவினர் நண்பர் நரேந்திரன் அவருடைய அவருடைய யோசனையின் அடிப்படை அடிப்படையில் அவருடைய அவரால் அறிமுகம் செய்யப்பட்ட ஒரு சரத் யாதவ் எனப்படும் நபரிடம் சுமார் இரண்டரை கோடி ரூபாய் அவர் மதிப்புள்ள பணத்தை அவருடைய மனைவியும் அவருடைய மகள்களும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றிலிருந்து கொஞ்சம் கொஞ்சமாக கொடுத்து கொடுத்திருக்கிறார்கள். என்ன காரணம்னா, அவர் வந்து ஒரு அஷூரன்ஸ் கொடுத்துருக்கிறாராம். அதாவது அன்னைக்கு தேதியில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் ஆளும் கட்சியாக, மத்தியில் ஆளும் கட்சியாக இருந்த அரசு, எதை மீன் பண்ணுறாருன்னு தெரியுது. அவர் அவருக்கு அந்த அந்த ஆளும் கட்சிக்காக electoral bonds வாங்கி தருவதாகவும், அதன் அடிப்படையில் அவருக்கு சில ஃபேவர்ஸ் வந்து யூஎஸில் போய் அவரும் அவருடைய பேர குழந்தைகளும் ஒரு டீசென்ட் லைஃப் லீட் பண்ணுற அளவுக்கு செட்டில் பண்ணுறதுக்கான ஏற்பாடுகளை தான் செய்து தருவதாகவும் உறுதியளித்திருந்ததாகவும், ஆனால் அதற்கு பிறகு அந்த மாதிரி எந்த எலக்ட்ரல் பாண்ட்ஸும் அவர் வந்து வாங்கி கொடுக்கவே இல்லை, பல தடவை கேட்டும் கொடுக்கல. ஸோ அதனால் அதை மிஸ் அப்ரா அப்ராப்ரியேட் பண்ணியிருக்காங்க அப்படின்ட்டு cheating, misappropriation of funds, then breach of trust அப்படிங்கிற குற்றப்பிரிவுகளின் கீழ் முதல் தகவல் அறிக்கை அவர் கொடுத்த புகாரின் அடிப்படையில் பதிவு செய்யப்பட்டுள்ளது. சமீபத்தில் உச்சநீதிமன்றம் வழங்கிய தீர்ப்பு, எலக்ட்ரல் பாண்ட்ஸ் சம்மந்தப்பட்ட தீர் பரபரப்பு தீர்ப்பு நமக்கெல்லாம் ஞாபகம் இருக்கும். இந்த மாதிரி அரசியல் கட்சிகளின் சார்பாக எலக்ட்ரல் பாண்ட்ஸு யார் வாங்குறாங்க அப்படிங்கிறத வந்து ரகசியத்தன்மை வைத்திருப்பதுங்கிறது ஒரு டிரான்ஸ்பரன்சி இந்த எலெக்ஷனில் இருக்கிறதுக்கான வாய்ப்பு இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அதை வந்து அது அன்கான்ஸ்டியூஷனல் அப்படின்னு டிக்ளேர் பண்ணியிருக்கிறது ஞாபகத்தில் இருக்கலாம். இப்போ வந்து ஒரு இவர் ஓய்வு ரெண்டாயிரத்தி பத்துலேயே ஓய்வு பெற்று விட்டாலும் இது போன்று எத்தனை நீதித்துறை வட்டாரத்தில் சம்பந்தப்பட்டவர்கள் ஆளும் கட்சிக்காகவோ இல்லை தனக்கு சாதகமாக ஒரு வேலை நடக்கும் என்ற காரணத்திற்காக அரசியல் கட்சிகளுக்கு நன்கொடை அளித்துள்ளார்கள் அப்படிங்கிற விவரம் இன்னும் கொஞ்சம் கொஞ்சமாக வெளிவரும் அப்படிங்கிறத எதிர்பார்ப்போம். இதை பற்றி உங்களோட கருத்து என்னங்கிறத கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நன்றி. இன்னொரு பதிவில் பார்க்கலாம். நன்றி.